Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வந்து TNPSC group 4 exam வந்து எழுதியிருப்போம் இல்லையா? இப்போ அதற்கான கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group 4 நம்மள நிறைய பேர் வந்து எழுதியிருப்போம். ரீசெண்டாக டஃப்பாக இருந்தது அப்படின்ட்டு எல்லாராலையுமே வந்து கேள்விப்பட்டோம். 3935 வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சில பேர் வந்து சொல்லின்னு இருக்கிறாங்க, இந்த மாதிரி எக்ஸாம் வைக்கணும் அப்படின்லாம் வலியுறுத்தியும் கவர்மெண்ட் தரப்புலேருந்து எதுவும் வந்து இன்னும் சொல்லலை. பார்ப்போம், அதுக்கு எவ்வளோ பாசிபிள்ன்ட்டு தெரியாது. பட்டு ரிசல்ட்ஸு கட் ஆஃப் படி பார்த்தீங்கன்னா அதை 3935 வேக்கண்ட்டு இந்த வாட்டி கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது இல்லையா? இப்போ நான் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வைஸ் வந்து போட்டிருக்கேன். எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக இருந்தால் சேஃபு அப்படின்ற மாதிரி. பொதுவாகவே வந்து டாப் ரேங்க்கு சேஃப் ஜோன் பார்த்தீங்கன்னா 160லேருந்து 168 கொஸ்டின் இந்த வாட்டி ரைட்டாக இருந்தால் நல்ல ஒரு சேஃப் ஜோனில் வந்து இருக்கலாம். பட் இந்த அளவுக்கு இருக்குமான்றது தெரில, ஏன்னா டஃப்பாக இருந்தது இல்லையா? அதனால் இப்போ வந்து நம்ம போஸ்ட் வைஸ் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜேஏன்னா இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் டைப்பிஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு. ஓகேவா, எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஜென்ரல் கேட்டகரினா மோஸ்ட்லி ஐயா தான் வந்து இருக்கணும். ஓகேவா, எவ்வளோ அளவுக்கு மேக்ஸிமமாக எடுக்கிறோமோ அவ்வளோ அளவுக்கு ஈஸி. சரிங்களா? அதுதான் 160 ப்ளஸ் இருந்தால் ஜென்ரல் கேட்டகரியில் ஜூனியர் அசிஸ்டண்ட்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு 184 ப்ளஸ் கொஸ்டின்ஸு ஆன்சர் சரியாக இருக்கணும். சரியா? ஃபாரஸ்ட்டுக்கு 185 ப்ளஸ். அதுக்கப்புறம் பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, எஸ்சி, எஸ்டின்ட்டு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்குறேன் பாருங்கள். ஓகேவா, அதுக்கேற்ப வந்து மாறுபடும். ஓகேவா, அவங்கவுங்களுக்குன்னு கோட்டாவுமே வந்து இருக்கு இல்லையா, அதன்படி வந்து மாறுபடும். நீங்கள் அப்படியே வந்து நோட் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் வேணால் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃப் மார்க்கு தான் மாதிரி தான் வந்து சொல்லணும். அதே மாதிரி உங்கள்கிட்ட பிஎஸ்டிஎம் இருக்குது, நான் வந்து ஸ்டெனோகிராஃபரு அப்படின்னா அது ஒரு 2 கொஸ்டின் 5 கொஸ்டின் நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஸ்டெனோவாக இருந்தால் ஒரு 10 கொஸ்டின்ஸ் வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்களுக்குன்னு இருக்கிற கோட்டாவில் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸுக்கு அதில் ஒரு 15 to 18 questions வந்து கம்மி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெஸ்டியூட் விடோவாக இருந்தால் 20 to 22 questions வந்து கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கே வந்து வாய்ப்பு இருக்குது. போன வாட்டி ரிசல்ட்ஸ்லேயே கூட பார்த்துருப்பீங்க. சரிங்களா, கம்மியான மார்க் இருக்கிறவங்களுக்குமே வந்து கிடைச்சிருந்தது அந்த கோட்டா வைஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் ஃபீமேலுக்குன்ட்டு ஒரு 20% என்னவோ இடஒதுக்கீடு வந்து இருக்குது. அது மூலமாக அவங்களுக்குமே வந்து இன்னும் கம்மியாக இருக்கிறதால கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் இதுதான். ஓகேவா, இந்த இன்ஸ்டிடியூட்லாம் வச்சு ரிலீஸ் பண்ண இதுபடி தான் நம்மளும் வந்து போடுறோம். இதுதான் வந்து கன்ஃபார்ம் அஃபீஷியல்ன்றது வந்து கிடையாது. ஓகேவா, ஏன்னா வந்து ரிசல்ட்ஸ் வரப்போ தான் வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி எக்ஸாமும் வந்து டஃப்பாக இருந்ததுனால வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். சரிங்களா, அப்ராக்சிமேட் தான் வந்து சொல்லியிருக்கு. நீங்கள் அஃபிஷியல் ஆன்சர் கீ எல்லாமே நான் போட்டிருக்கேன், அவங்களே ரிலீஸ் பண்ணது எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோஸுமே எந்தெந்த கொஸ்டின் எவ்வளோ கொஸ்டின்ஸு அதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்றத வந்து பாருங்கள். இதில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் செப்பரேட்டாக வந்து இடஒதுக்கீடுகளுமே வந்து இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் அடங்கி இருக்கிறதுனால எப்படி வேணாலும் மாறுபடும் கட் ஆஃப்ன்றது. நம்ம வந்து ஒரு அப்ராக்சிமேட்டு சேஃப் ஜோன் தான் வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையுமே தெரியப்படுத்துங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.